நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோவிலின் தேர் திருவிழா மற்றும் தீர்த்த திருவிழாவிற்கான நேர அட்டவணை. தேர் திருவிழா 20/6/2024. ஆயத்த மணி அதிகாலை 3:30. காலை சந்தி பூசை அதிகாலை 4 மணி. அபிஷேக ஆரம்பம் அதிகாலை 4:30. ஸ்தம்ப பூஜை காலை 6 மணி. வசந்த மண்டப பூஜை காலை 7 மணி. அம்பாள் திருத்தேரில் அமர்ந்து வீதி உலா ஆரம்பம் காலை 9 மணி. பச்சை சாத்துதல் மாலை 4 மணி. தீர்த்த திருவிழா 21/6/2024. ஆயத்த மணி அதிகாலை 3:30. காலை சந்தி பூசை அதிகாலை 4 மணி. அபிஷேக ஆரம்பம் அதிகாலை 4:15. விசேட பூசை அதிகாலை 5:15. ஸ்தம்ப பூஜை அதிகாலை 5:45. பேரி தாடனம் காலை 6:30. வசந்த மண்டப பூஜை காலை 7:15. அம்பாள் தீர்த்த உற்சவத்திற்காக புறப்படல் காலை 8 மணி.